உண்மையாகவே தேவதை தாங்க புடவையில் பிரமிக்க வைக்கும் Trisha viral cute photos. Trisha புடவையில் பிரமிக்க வைத்த கியூட் போட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். மௌனம் பேசியதே படத்தின் மூலம் ஹீரோயினியாக அறிமுகமான த்ரிஷா முதல் படத்திலேயே தனது நடிப்பின் மூலமாக அழகின் மூலம் ரசிகர்களை கவர்ந்தார் த்ரிஷா. இதனைத் தொடர்ந்து மனசெல்லாம் சாமி, எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு, கில்லி, ஆயுத எழுத்து, திருப்பாச்சி ஆறு என பல படங்களில் நடித்தார். இதன் மூலம் குறுகிய காலத்திலேயே விஜய், அஜித், சூர்யா, சிம்பு, கமல், விக்ரம் என அப்போது முன்னணியில் இருந்த ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்தார் த்ரிஷா. அபியும் நானும், விண்ணை தாண்டி வருவாயா, கொடி தொன்னூற்றி ஆறு, பொன்னியின் செல்வன் ஒன்று, பொன்னியின் செல்வன் இரண்டு ஆகிய படங்களில் த்ரிஷாவின் நடிப்பு பல தரப்பினராலும் பாராட்டப்பட்டது. கடைசியாக லியோ படத்தில் நடித்த த்ரிஷா தற்போது அஜித்தின் விடாமுயற்சி, மணிரத்னம் கமல் கூட்டணியில் உருவாகி வரும் தக் லைஃப் ஆகிய படங்களிலும் நடித்து வருகிறார். இவை தவிர தெலுங்கு, மலையாள படங்களிலும் நடித்து வருகிறார். தனது நடிப்பால் மட்டுமின்றி தனது வசீகரமான ஆடைகள் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். குறிப்பாக புடவைகள் மீதான தனது காதலை வெளிப்படுத்துவதில் அவர் ஒருபோதும் தயங்கியதே இல்லை. த்ரிஷா இதற்கு முன்பு புடவையில் இருக்கும் புகைப்படங்களை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். அந்த வகையில் த்ரிஷா புடவையில் பிரமிக்க வைத்த கியூட் போட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. த்ரிஷாவின் இந்த போட்டோக்கள் தன்னை விட யாராலும் புடவைகளை ஸ்டைலாக செய்ய முடியாது என்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது. த்ரிஷா புடவையில் இருக்கும் இந்த போட்டோக்கள் இணையத்தில் மீண்டும் வைரலாகி வரும் நிலையில் புடவையில் அவர் ராணி போல் இருப்பதாக பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.